இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் மார்ச் 5ஆம் தேதி 2025 புதன்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 21ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எண்ணங்கள் நிறைவாக இருக்கும். நேர்மையாக எடுத்து செயல்படுத்தக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. எந்த விஷயத்தையுமே உங்களால் முடியும்னு நம்பிக்கையோட நின்று ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமான நாள். சம்புலிங்கேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடம் மாற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், தொழில் மாற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், பிரயாணங்கள் இருந்தாலும் அதை நம்ம முடிக்க முடியுங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள். பொதுவாகவே இந்த மாதிரி நாளில் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுயம்புலிங்கேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, லாபம் உண்டாக்கக்கூடிய நாள். பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம், நோய் தொல்லைகளிலிருந்து அகலுவது, மிகப்பெரிய லாபங்கள் கொடுப்பது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். பொறுமையாக இருந்து நீங்கள் செயல்பட்டால் போதும், பல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் வீரியம் அதிகரிக்கும். தொழிலில் மாற்றங்கள் நிறைய இருக்கும். தொழிலில் நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். இன்னொன்று செயல்திறன் அப்படிங்கிறத அதிகரிக்கக்கூடிய பிராப்தம். மெயினாக பெரியவங்க பாஸ் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளை கரெக்டாக சமாளித்து முடிக்கக்கூடிய தன்மை இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் சூப்பரா இருக்கு. அப்பாவுடைய ஆசீர்வாதம் நல்லா இருக்கு. அப்பா கூட பேசுனீங்கன்னா பிரச்சனைகள் முடியும். வெளியூர்ல இருக்கக்கூடிய பையன்கிட்ட பேசுனீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஈஸியா முடியும். ஒரு நேர்மையா ஒரு விஷயத்த நின்று ஜெயிக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்க போறது அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனையே எதிர்பாராத டென்ஷன் தான் ஜாஸ்தி. நண்பர்கள் மூலியமா வரக்கூடிய பிரச்சனை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில பேருக்கு பேக் பெயின் வரலாம். சில பேருக்கு நமக்கு மட்டும் இந்த துரோகம் நடக்குதுன்னு சொல்லி பெரியவங்களை எதிர்த்து பேசுகிற மாதிரி ஒரு மனநிலை கூட வரலாம். அதனால கொஞ்சம் நம்ம பார்த்து அனுசரித்து போகிறது நல்லது. சுயம்புலிங்கேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள். இந்த நாள் முழுக்க முழுக்க பெரியவங்க மூலியமா ஆதாயம், கவர்மெண்ட் அதிகாரிகள் மூலியமா ஆதாயம், அரசியல்வாதிகள் மூலியமா ஆதாயம். வீட்டில் மெயினா மனைவி சொந்தங்கள், கணவன் சொந்தங்கள் மூலியமா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். நேர்மையாக இருந்து பல முடியங்கள் ஈஸியா முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமான நாள். ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சின்ன சின்ன தடை தாமதங்கள், சேலஞ்ச் இருக்கும். என்ன எல்லா வேலையுமே போராட்டம் தான். போராட்டம் இல்லாமல் என்ன வாழ்க்கை இருக்க போகிறது? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் கூட போட்டி போட்டு முடிக்கிற மாதிரி, என்னால் முடியுமா உன்னால் முடியுமாங்கிற மாதிரி போட்டி. ஆனால் அதை கண்டிப்பாக முடிப்பீங்க. ஏதாவது ஒன்றில் நீங்கள் டார்கெட் பண்ணி முடிச்சுட்டே இருப்பீங்க. ஆனால் இன்றைய நாள் அமோகமாக இருக்கும். வீட்டில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு நேராக இருக்கக்கூடாது. கொஞ்சம் நம்ம மற்றவங்களுக்கும் அனுசரணையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள். குழந்தை பிராப்தம் இல்லாத நபர்களுக்கு குழந்தை உண்டாகும். சில பேர் கன்சீவ் ஆயிருப்பீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல செய்தி வரும். நிறைய பேருக்கு ப்ரமோஷன் வரும். பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறதுனால நல்ல தகவல்கள்லாம் சேர்ந்து வரும். தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கும். பசங்களோட லைஃப் நல்லா இருக்கும். ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கும். பேசிக்கலாக இந்த மாதிரி நாட்கள்ல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்னு டவுட் இல்லை. மருந்தீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ண காரியங்கள் ஜெயிக்கும். பிரயாணங்கள் மூலியமா ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். மனோநிலை மாறும். அதே மாதிரி திட்டம் மட்டும் ஒரு காரியத்தை முடிக்கிறது, ஊர்ல அருமையான ஒரு காளை மாடு வாங்குறது, விவசாயிகளுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய நாள். ரொம்ப அற்புதமா இருக்கும். தைரியமா இருக்கலாம். குழந்தைகள்கிட்ட மட்டும் கொஞ்சம் பாசமா இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள். நிறைய பிரச்சனை இருந்துட்டு இருக்கும். அந்த பிரச்சனை எல்லாம் இந்த நாள் ஓயும். சில பேருக்கு தொண்டை இஷ்யூஸ்லாம் இருக்கும். அந்த தொண்டை இஷ்யூஸ்லாம் இந்த நாள் கிளியர் ஆகிடும். இன்னொன்று, உங்கள் எண்ணங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா முடிச்சிருவீங்க. அதுதான் பெரிய யோகம் அந்த நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆவுடையப்பன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான பேச்சு திறமை, ஆளுமை திறமை, அப்பா மூலியமா பணம் வர்றது, சொல்வாக்கு மூலியமா மற்றவங்களை ஆட்கொள்வது, ஆக்கர்ஷண சக்தி அதிகரிக்கிறது. குடும்பத்துல பெரிய பிரச்சனை சின்னதா முடியும், பெருசா பாதிப்பு ஒன்றும் கிடையாது, தைரியமா இருக்கலாம். வீட்டுல மூத்தவங்க சொல் பேச்சு கேட்டு நடப்பது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.